Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இபிஎல் அவங்க ஒரு பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரி. இவங்க வந்து டிரைவ்டு டிமாண்டுங்கிற எக்கனாமிக்ஸ் கான்செப்டுக்குள்ளே வருவாங்க. நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்காக எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல ரெண்டு டிமாண்டு இருக்கு, டிரைவ்டு டிமாண்டா அட்டானமஸ் டிமாண்டான்னு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இபிஎல் சம்மந்தமாக நம்ம வந்து உதா ஒரு உதாரணம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, கோல்கேட் டூத் பேஸ்ட்டுங்கிறது அட்டானமஸ் டிமாண்டு. ஏன்னா டூத் பேஸ்ட் அவங்களுடைய ப்ராடக்ட் டைரெக்டாக கன்சியூமர்ஸ்ட்டை சேல் பண்ணுறாங்க, பிரைமரி டிமாண்டாக அவங்களோடது தான் இருக்குது. இப்போ இபிஎல் வந்து இவங்களுக்கு இதுக்கு உண்டான ஆன்சிலரி ப்ராடக்டான பேக்கேஜிங்கான டியூப்பை வந்து சப்ளை பண்ணுறாங்க. அப்படி டியூபை சப்ளை பண்ணுறாங்கன்னா இவங்க எவ்வளோ சப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் கோல்கேட்டுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதுதான் இவங்களுடைய டிமாண்டாக வரும். ஸோ இப்போ இவங்களோடது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் டிரைவ்டு டிமாண்ட் அப்படிங்கிற கான்செப்டில் வரும். இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸை நம்ம பார்க்கும்போது டிரைவ்டு டிமாண்ட், அட்டானமஸ் டிமாண்ட் நேரடியாக இவங்களுடைய டிமாண்டை மெஷர் பண்ண முடியாது. இவங்களுடைய கிளைண்ட் யாரோ அவங்க வந்து அட்டானமஸ் டிமாண்ட்ல இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய டிமாண்டை மெஷர் பண்ணும்போது தான் இவங்களுடைய பிஸ்னஸை பற்றி நம்ம அனலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து இது ஒரு ஷார்ட், இதை பற்றின இவங்களுடைய ப்ராடக்ட் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து லாஸ்ட் இயர் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ பா வேணுங்கிறவங்க அதை பார்த்துக்கலாம், இல்லாட்டி வெப்சைட்ல போய் அவங்க பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த வருஷத்துக்கானது two thousand twenty five twenty சிக்ஸுக்கான நம்ம வந்து ஒரு இதுக்கள் அனாலிசிஸ்குள்ள பார்க்குறோம். அப்படி வரும்போது இவங்களுடைய க்ரோத் ஸ்ட்ராட்டஜி எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்னாப் பார்க்குறோம். அது கியூ த்ரீயோட இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து நம்ம வந்து பிக்கப் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஹைலைட் பண்ணுறாங்க பியூட்டி அண்ட் காஸ்மெட்டிக்கோட பெர்ஃபார்மன்சஸ் வந்து டபுள் டிஜிட்ல வந்திருக்கு அப்படின்றோம். அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால் பியூட்டி அண்ட் காஸ்மெட்டிக் சேல்ஸ் வந்து குளோபல் லெவலில் பூஸ்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுலேயே அவங்க ஸ்பெசிஃபிக்காக அவங்க சொல்கிறாங்கன்னு யூரோப் அண்டு அமெரிக்காஸ்லலாம் வந்து நல்ல லீடிங் மூமெண்ட் லீடு கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து இது வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல டிமாண்ட் வந்து பெர்ஃபார்மன்சஸ் இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து இவங்களுடைய க்ரோத் ஸ்ட்ராட்டஜி இன் அமேசா. அமேசாங்கிறது வந்து பார்த்தோம்னா Africa, Middle East, South Asia இந்த ரீஜன்ல வந்து இவங்களுடைய க்ரோத் ஸ்ட்ராட்டஜி பார்க்குறாங்க. இப்போ இவங்களோடது எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுலேயும் பர்டிகுலராக நியூ ஜியாகிரபிக்கல் ரீஜனை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறாங்க மிடில் ஈஸ்டையும் சேர்த்து. அப்போ அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது இவங்களுடைய சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஏபின் ரீஜன். அப்போ வந்து ஈஸ்ட் ஏஷியா, Pacific அந்த க்ரோ ரீஜன்ல வந்து இவங்களுடைய க்ரோத் ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்றாங்கன்னாக்க, greenfield expansion will build by already strong customer. இவங்க ஆல்ரெடி உங்களுக்கு இங்கே வந்து மார்க்கெட் ஷேர், மார்க்கெட் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வந்து கிரீன்ஃபீல்டு எக்ஸ்பேன்ஷன்ஸ்குள்ள இவங்க போறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இந்த இஏபிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சை சைனா அண்ட் இந்தோனேஷியா அந்த சைடு தான் இவங்க ஃபேக்டரி வச்சு இவங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக மார்க்கெட்ல வந்து ஒரு ஜியாகிரபிக்கல் எக்ஸ்பேன்ஷன் வந்து பிரேசில் அந்த சைடு வந்து அவங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் இது வந்து பியூட்டி அண்ட் காஸ்மெட்டிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ட்ராங் ப்ரெசன்ஸ் வந்து அங்கே வந்து சேல்ஸ் டிமாண்ட் வந்து ப்ரெசன்ஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இ இபிஎல் வந்து இந்தியா டொமஸ்டிக்கை மாத்திரமே ஃபோக்கஸ் பண்ணல, எக்ஸ்போர்ட்டையும் அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களோட இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க இந்த இதில் வந்து கம்பேரிசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, எஸ்டிமேஷன்ஸையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த எஸ்டிமேஷன்ஸ்ல க்ரோத்லலாம் பார்த்தோம்னா பர்சனல் கேர் அண்ட் பியாண்டுக்குள்ள வந்து க்ரோத் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை காட்டிலும் இயர் ஆன் இயர்ல இவங்க வந்து எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் க்ரோத் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அது வந்து டேலி பண்ணி போட்டாங்க. பர்சனல் கேர்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுக்கும் எது எதெல்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் அவங்க போட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கிளைண்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நிறைய கிளைண்ட், ஐம்பது கிளைண்ட்டுக்கு மேல இருக்கிறாங்க. அதை நம்ம வேற ஒரு சைட்ல பார்ப்போம். இவங்க வந்து மார்க்கெட் லீடர் ஆனா இவங்க வந்து மார்க்கெட் சேலஞ்சர். இந்த மார்க்கெட்ல கண்டிஷன்ஸ்ல வந்து market leader, market challenger, market followers அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீஷ் மார்க்கெட் நாலு இது வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் இருப்பாங்க. இவங்க வந்து மார்க்கெட் சேலஞ்சர். மார்க்கெட் லீடர் யார் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வேற ஒரு கம்பெனி இருக்கிறாங்க, அவங்க மார்க்கெட் லீடர். இப்போ நம்ம வந்து இவங்களுடைய இதை வந்து ப்ராடக்ட் பிரேக்கப்ஸை நம்ம பார்ப்போம். லேமினேட்டட் டியூப்ஸ் வந்து நைன்டி ஒன் பர்சன்ட் இவங்களுடைய ப்ராடக்ட் மிக்ஸில் இருக்குது. அப்புறம் வந்து நைன் பர்சன்ட் வந்து பிளாஸ்டிக் டியூப்ஸ் இருக்குது. செக்மெண்ட் பிரேக்கப்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஓரல் கேர்ல ஐம்பத்தி நாலு பர்சன்ட்டும், பியூட்டி அண்ட் காஸ்மெட்டிக் கேர்ல முப்பது பர்சன்ட்டும், ஃபார்மா அண்ட் அதர்ஸ் ஃபார்மால பதினோரு பர்சன்ட் அண்ட் அதர்ஸ்ல அஞ்சு பர்சன்ட் இருக்கிறாங்க. லொகேஷன் வைஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யூஎஸ்ஏல இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து பிரசன்ஸ் இருக்கு. ஏசியா பசிபிக்ல இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் இருக்கு பிரசன்ஸ். யூரோப்ல இருபத்தி ஒரு பர்சன்ட் இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு இவங்க வந்து Africa and Middle East, South South Asia இந்த சைடு பார்த்தோம்னா தேர்ட்டி டூ பர்சன்ட் வந்து இவங்களுடைய லொகேஷன் வைஸ் ஜியாகிரபிக்கல் ரீஜன் வந்து பிரேக்கப்ஸ் இருக்கு. இப்போ வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டுக்கு வந்து எந்தெந்த மாதிரியான ரீஜன்ல இருந்து இவங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் ஜாஸ்தியா வருதுன்னு பார்த்தோம்னா இவங்க வந்து ஆப்பிரிக்கா, மிடில் ஈஸ்ட் இந்த சைட்லேருந்து முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு பெர்சன்ட் வந்து இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டோடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. ஏசியா ஸ்பெசிஃபி இது ஏசியா பசிபிக்லேருந்து இஏபிலேருந்து முப்பத்தி ஓரு பர்சன்ட்டும், அமெரிக்காஸ் அந்த சைட்ல இருந்து பார்த்தோம்னா பதினெட்டு பர்சன்ட்டும், யூரோப்லேருந்து பதினெட்டு பர்சன்ட்டும் இவங்களுக்கு வந்து பிரேக்கப் கிடைக்குது. இப்போ இவங்களுடைய காம்படிட்டர்ஸ்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம், காம்படிட்டர்ஸ்ல கஸ்டமர்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க ஆல்மோஸ்ட் எல்லா ஃபார்மஸ்டிக்கல் கம்பெனி, எல்லா CONSUMER டிவிஷன்ஸ் எல்லாருமே உள்ள வந்திருக்கிறாங்க. டோட்டலாக பார்த்தோம்னா நாற்பத்தி மூணு கஸ்டமர்ஸ், லீடிங் கம்பெனிஸ் எல்லாமே. நம்ம இந்த சைடு இந்த வந்து டிஜோரா டிஜோரா ஃபினான்ஸ் டாட் காம்ல இருந்து எடுக்கிறோம். இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதில் இருக்கக்கூடிய நம்ம முக்கியமாக சும்மா ஒரு ஒரு ப்ரெஷ்அப் பண்ணுறதுக்காக பார்ப்போமே. கிளாஸ்மோ கிளாசோ ஸ்மித்லைன் பீச்சம்ஸ் வராங்க, பேயர் கார்பரேஷன்ஸ் வராங்க, ஏவியான், ஆம்வே, அப்புறம் வந்து L'Oreal, Johnson and Johnson, Zydus Wellness, Procter and Gamble, Marico, Hindustan Unilever, Godrej Industries, gel இது வந்து Glenmark Pharmaceuticals, Emami, Doctor Reddy, Dabur, Colgate Palmolive, Cipla எல்லாமே உள்ள வராங்க. இவங்க ஏன்னா இவங்கள்ட்ட அலுமினியம் அலுமினியம் ஃபிலிம் இதெல்லாமே இருக்கும், டேப்லெட்லாம் அடைச்சி கொடுக்கறது அது எல்லாமே இருக்கும். ப்ளஸ் அது இவங்கள்ட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் இவங்க டியூப் தான் பண்றாங்க, இவங்க டியூப் தான் பண்றாங்க. ஃபிலிம்ஸ் எல்லாம் வேற ஒன்று வேற ஒரு கம்பெனி பண்றாங்க. இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த டியூப், பெயின் ரிலீஃப்க்கு உண்டான டியூபு, அப்புறம் கண்ணுக்கு போடுற டியூப், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க வந்து பண்றாங்க ஃபார்மஸ்டிக்கல்ஸ்ல. அதே மாதிரி டூத் பேஸ்ட்டு, ஓரல் கேர் எல்லாமே இருக்கு, அது பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் இப்போ இந்த கம்பெனியோட ப்ரெசன்ஸ் என்னவா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக முந்நூற்றி பதினாறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி நாற்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும், நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். இது வந்து இபிஎஸ்ல அட்ஜஸ்ட் ஆகணும், இல்லாட்டி ப்ரைஸ் கீழே கரெக்டாகி அட்ஜஸ்ட் ஆகணும். அப்படி அட்ஜஸ்ட் ஆகும்போது மேலே தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லாட்டி டிமாண்டு கூட ஆகி இவங்க வந்து ஃபியூச்சரில் வந்து நிறைய இபிஎஸ் ஷேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அப்பவும் தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல எட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு பேருமே பை தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல்ஸ் பார்ப்போம், ஸ்னாப் ஷாட்டாக பார்த்துடலாம். கேஷ் ஃப்ளோவில் வந்து நெட் கேஷ் ஃப்ளோ வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. நம்ம இப்போ அக்சஸ் பண்ணுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆனுவல் ரிப்போர்ட். அதில் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து நூற்றி இருபத்தெட்டு பர்சன்ட் குறைஞ்சு போச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு காரணத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று, கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் வந்து குறைஞ்சு போயிருக்கு, அது ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு.
இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் முந்நூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து cash from operation net cash ஃப்ளோவில் அது இம்பேக்ட் ஆயிருக்குங்கிறத புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நெட் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கா, டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னா நாலு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் வந்து அஞ்சு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறு பர்சன்ட் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ வந்து ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் கூடியிருக்கு. இப்போ இவங்களுடைய ப்ராஃபிட்டபிலிட்டின்னு பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பதினேழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் இருக்கு. எபிட் மார்ஜின் பத்தொம்போது புள்ளி நாற்பத்தி ஆறு இருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அஞ்சு புள்ளி இருபத்தி ஏழுன்னு குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இந்த சைடு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எபிட் எல்லாம் வந்து நல்லா ஹையாக வச்சிருந்தாலும் நெட் ப்ராஃபிட் வந்து மாடரேட்டுக்குள்ளே இறங்கிட்டாங்க. இருந்தாலும் இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நாற்பது பைசா நாற்பது பைசா கம்மியாகி ஆறு புள்ளி ஏழு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ட்ராக். இப்போ இவன் என்ன பார்த்தோம்னா இந்த இடத்துல அஞ்சு வருஷமா நம்ம பார்ப்போம். இவன் வந்து என்ன பண்றான், ஆறு புள்ளி அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு ஆறு புள்ளி ஏழு ஏழு புள்ளி ஒண்ணுன்னு ஆல்டர்னேட்டிவ் இதாகவே போய்கிட்டு இருக்கிறான். இந்த தடவை அதே மாதிரி ஆல்டர்னேட்டிவா போறான்னா ஏழு போறான்னா அதை பிரேக் பண்ணி போறான்னா நம்ம பார்க்கணும். இப்போ அனாலிசிஸ்ட் என்ன சொல்றாங்க, ஏன்னா எட்டு பேர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் க்ரோத் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அப்படி சிக்ஸ்டி பர்சன்ட் க்ரோத் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு எக்ஸ்பெக்ட் பண்ணா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பத்து புள்ளி ஏழாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினொன்று புள்ளி மூணாவும் இருக்கு. அப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்க அனாலிசிஸ்ட் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்கிறது வந்து எப்போதுமே வந்து டைனமிக் நேச்சர் தான். அது வந்து ஒவ்வொரு குவார்டருடைய ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறலாம். அப்படி மாறும்போது நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல என்ன எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பத்து புள்ளி ஏழாவும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல பதிமூணு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. எகைன் திருப்பி thirty percent growth two thousand twenty சிக்ஸ்ல எதிர்பார்க்கிறாங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. அப்போ டூ இயர்ஸுக்கு கம்பெனியோட வளர்ச்சியை அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ப இந்த இடத்துல எவ்வளவு தூரம் இபிஎஸோட இதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆயிட்டு திருப்பி க்ரோத் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கரண்டா வந்து இவனோட இபிஎஸ் லெவல் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் அக்செப்ட் பண்றோம். குவார்டர்லி ரிசல்ட்ல இவன் வந்து two thousand twenty four twenty ஃபைவ்க்கு வந்து பார்த்தோம்னா தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் கொடுத்துருக்கிறான் December two thousand twenty four. இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட்ங்கிறது எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ ரெண்டு புள்ளி மூணு பர்சன்ட் ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு வந்து ரெவன்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் இருபது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம்ங்கிறது இருபது பைசா இன்க்ரீஸ் ஆகி கண்டினியூஸாக பார்த்தோம்னா நாலு குவார்டரா இந்த வருஷம் ஃபுல்லாவே நாலு குவார்டரா வந்து இபிஎஸ் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ வரைக்கும் எட்டு புள்ளி நாலு. அப்போ அடுத்த குவார்டருக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு சொன்னா ரெண்டு புள்ளி ஏழு sorry point seven zero point seven வந்து எக்ஸிட் ஆக போகுது. அப்போ இவன் ஜீரோ பாயிண்ட் செவனுக்கு மேலேயும் ரெண்டு புள்ளி ஒம்போதுக்கு மேலேயும் முதல்ல வந்து இந்த இதை வந்து சஸ்டெயின் பண்ணணும்னா பாயிண்ட் செவனுக்கு மேலே எடுக்கணும். அதுக்கப்புறம் இன்க்ரிமெண்டல் ஆர்டரை வந்து அவன் வந்து சஸ்டெயின் பண்ணணும்னா ரெண்டு புள்ளி ஒம்போதுக்கு மேலே எடுக்கும்போது இவனுக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்லயே அது இபிஎஸோட டிடிஎம் இருக்கும். அப்போ வந்து ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கோ இல்லாட்டி ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலுக்கோ அப் அப்சைட் டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய பிஹேவியரையுமே பாசிட்டிவ் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்மளுடைய எக்ஸல்ல வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் போட்டோம். எக்ஸல்ல நம்ம பார்க்கக்கூடியது புக் வேல்யூ அறுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் நூத்தி பதிமூணு. இப்போ வந்து டூ பாயிண்ட் ஒன் ரேஷியோல வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கு டூ பாயிண்ட் ஒன் ரேஷியோல மூவ் ஆயிட்டு இருக்கு. இவனோட பிஇ பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது, எஸ்டிமேட்டட் பிஇயும் இருபத்தி ஒன்பது வருது. அதனால இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். எய்தர் வந்து இபிஎஸ் கூடி இது வந்து கரெக்ட் ஆகணும், அப்படி இல்லைன்னாக்க ப்ரைஸ் குறைஞ்சு இது வந்து கரெக்ட் ஆகணும். அப்படியே எடுத்துட்டு போறானான்னு நம்ம பார்க்க போறோம். இப்போ குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து ஏழு புள்ளி ஆறாவும் அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் எட்டு புள்ளி மூணா இருக்கு, அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப இவனுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பாயிண்ட் செவன் வந்து எக்ஸிட் ஆக போகுது. இப்போ இவன் டூஓ டூ பாயிண்ட் ஃபைவோ அப்படியே எடுத்தா கூட பாசிட்டிவாக தான் இருக்கும், இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்கும். ஏற்கனவே இருக்கக்கூடிய டூ பாயிண்ட் நைனை வந்து கீழே இறங்காம மேலேயே ஏற்றிட்டோ இல்லாட்டி அதுக்கு ஈக்குவலாக எடுத்துட்டு போனாலுமே இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இந்த சூழல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவனுடைய இபிஎஸ் இந்த ஆவரேஜ் இந்த இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜையே நம்ம வந்து போட்டு பார்த்துட்டே வரும்போது மார்ச் மாசத்தோடைய குவார்டர் ரிசல்ட்ல இந்த ஆவரேஜையே டூ பாயிண்ட் ஜீரோ செவன்கிற ஆவரேஜையே எடுத்தாக்க இது வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து ஒன்பது புள்ளி அறுபத்தி எட்டாகும். அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா இதோட ஆவரேஜான டூ பாயிண்ட் ஃபோரே எடுத்தா கூட பத்து புள்ளி ஜீரோ ஒன்பது பத்துங்கிற லெவல்லையும் இருக்கு. அப்ப இந்த சப்சிக்வெண்டா ரெண்டு குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ரூபாயோ இல்லை ஐம்பது பைசாவோ வந்து இபிஎஸோட டிடிஎம்ல இன்க்ரீஸ் ஆகுது, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இபிஎஸ் ட்ரெண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோடைய ப்ரைஸுங்கிறது நூற்றி அறுபத்தி ஒன்னுலேருந்து இரநூத்தி இருபத்தி ஏழாவோ இல்லை நூற்றி அறுபத்தி அஞ்சுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஆறாவோ இருக்கு. இதை தாண்டி உடச்சு போச்சு அப்படின்னு சொன்னாக்க எக்ஸ்பனன்ஷியல்ல தான் நம்ம பார்க்குறோம். எக்ஸ்பனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். எக்ஸ்பனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் ஒரு ஓவர் வியூ பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா இதில் இதில் இருக்கக்கூடிய அனாலிசிஸ் நம்ம பார்க்கலாம். பிரேக் பாயிண்ட் பிரேக் பாயிண்ட்டுங்கிறது நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் இதை உடச்சு மேலே போகணும். ஸோ இப்போ பிரேக் பாயிண்ட்டுங்கிறது இரநூத்தி இருபத்தி நாலுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஜோன் வந்து பிரேக் பாயிண்ட். இப்போ இவன் வந்து கீழே வந்து இறங்கி பார்த்துட்டு இருக்கிறதுனால அவன் நம்ம வந்து கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னா, இதுக்கு கீழே பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க ஸ்டார்ட் பாயிண்ட், அதாவது இங்கே ஸ்டார்ட் பாயிண்ட்டுங்கிறது இந்த சைக்கிள் எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஸ்டார்ட் பாயிண்ட்டை கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஒன்றுங்கிறது நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு, சப்போர்ட் டூ அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி எட்டு. மாறா இந்த பிரேக் பாயிண்டான ஜோனான இரநூத்தி நாற்பத்தி ஆறு மேலே உடைச்சு போகும்போது நம்ம கவனிக்க வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது மிட் பாயிண்ட் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஆர் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு, ஆர் டூ ஐநூற்றி இருபத்தி அஞ்சுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நானூற்றி ஐம்பத்தி நாலு. இப்போ இவனுடைய பிஹேவியர் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணவே இல்லை. மிட் பாயிண்ட்டை பிரேக் பண்ணான்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இந்த பிஹேவியர் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ நம்ம இதை அனலைஸ் பண்ணுவோம். ரெண்டு விதமாக அதை அனலைஸ் பண்ண போகிறோம். ஒன்று வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, நான் வந்து வீக்லி டைம் ஃப்ரேம் வச்சிருக்கிறேன். நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாக்க ஒரு ரிக்ரெஷன் நம்ம போடுறோம். ரிக்ரெஷன் போட்டோம்னாலும் இப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கக்கூடிய அதே ப்ரைஸில் தான் ஃபிட் ஆகும். பிரேக் பாயிண்ட்டு அதே ப்ரைஸில் தான் ஃபிட் ஆகும். பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைடு வந்து முந்நூற்றி பதினொன்று இருக்கு, நமக்கு இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுன்னு வந்துச்சு. இதோட மிட் பாயிண்ட்டுங்கிறது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, நமக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு மேக்ஸிமம் வந்துச்சு. இதோட லோ பாயிண்ட்டுங்கிறது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, நமக்கு நூற்றி முப்பது நூற்றி எழுபத்தி மூ கீழே வந்துச்சுன்னா நூற்றி முப்பதாவது இதை வந்து செக் பண்ணிக்கலாம். பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இந்த மிட் பாயிண்ட் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிறத உடச்சி இந்த ரிக்ரெஷனில் மேலே போனோம்னா ரெசிஸ்டன்ஸு கீழே வந்து பிபி தான் இப்போ சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அது மிடில் பாயிண்ட், மிட் பாயிண்ட், இந்த ரிக்ரெஷனோட மிட் பாயிண்ட் பிபி கரெக்டாக இருக்குது. அது கீழே வந்தா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து எஸ்டிபி ஸ்டார்ட் பாயிண்ட்டுங்கிறது இந்த bottom line of the regression நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அப்படிங்கிற இதை ஒட்டி வந்து ஸ்டார்ட் பாயிண்ட்டாக இருக்குது. அதை உடச்சிட்டா அப்படின்னு சொன்னால் support, down trend support. S one நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஆறு, எஸ் டூ அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி எட்டு. இப்போ இது ஒரு அனாலிசிஸ். ரெக்ரெஷன் அண்ட் நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ப்ரைஸ் எல்லாத்தையும் நான் ஹைட் பண்ணுறேன். ஹைட் பண்ணிட்டு நம்ம அடுத்த அனாலிசிஸ்க்குள்ளே போகிறோம். இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணுறேன்.
இந்த ட்ரெண்ட் லைன் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கிறேன்னா இந்த ஹைட்டில் இருந்து இந்த இறக்கத்தோட இந்த கேண்டிலோட நான் வந்து ட்ரெண்ட் லைன் ஒன்று ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு ஹரிசாண்டல் லைன் வந்து இந்த கேண்டில் இருக்கு இல்லைங்களா, இந்த கேண்டிலோட ஹை ப்ரைஸில் நான் ஒரு ஹரிசாண்டல் கேண்டில் வைக்கிறேன் வைக்கிறோம். இப்போ வச்சதுக்கு பிறகு இந்த சைடு வந்து நம்ம பார்க்குறோம், இதோட மேலே போகிறதுங்கிறத நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம ரிக்ரெஷனில் பார்த்த மாதிரி தான் இதை வந்து இப்படி நம்ம போட்டுக்கிறோம் இப்படி நம்ம போட்டுக்கிறோம். இப்போ என்ன நமக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் பாத் போட்டோம்னா இவன் வந்து இந்த சென்டர் லைனை உடச்சிட்டான், உடச்சி மேலே போகிறான், இந்த ட்ரெண்ட் லைனையும் உடச்சி மேலே போகிற மாதிரி போகிறான். ஆக்சுவலாக இது வந்து இங்கேருந்து திருப்பி புல் பேக்கு இந்த மிட் பாயிண்டான இந்த இந்த லைன்லேயே புல் பேக் எடுத்து இந்த இடத்துக்குள்ளேயே அவன் புல் பேக் எடுத்தான் அப்படின்னு சொன்னா இப்படி வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மாறா இதை கீழே உடைச்சிட்டு ஒரு பெரிஷ் கேண்டில் ஃபார்ம் பண்ணான்னாக்க நம்ம கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கோ இல்லாட்டி எஸ்டிபி அண்ட் சப்போர்ட் அடிக்கிறதுக்கோ வாய்ப்புகள் ஆகி போயிடும். இப்படியே இந்த இடத்துல புல் பேக் வச்சுட்டு இவன் மேலே போகணும். இப்படி மேலே போனான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ட்ரெண்ட் லைனோட ஹைட் வரைக்கும் போகலாம். அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த முந்நூறு முந்நூறுங்கிற பாயிண்ட்டை ஒட்டி நமக்கு வரும். இப்போ நம்ம அந்த இதில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த மிட் பாயிண்ட் இந்த mid point to mid point இது வரும். இந்த இடத்துல இவன் வந்து என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல டச் பண்ணதுக்கு பிறகு எதிர் மேலே போகலாம், மேலே போகலாம், மேலே போயிட்டு இதோட பாட்டம் லைனான முந்நூற்றி ஐம்பதை தொட்டுட்டு இங்கே ஒரு புல் பேக் வச்சுட்டு இவன் திருப்பி மேலே ஏறினான்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து டெக்னிக்கலாக நம்ம வந்து பார்க்கும்போது இப்படிக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். மாறா இவன் வந்து புல் பேக் வைக்காம அப்படியே கீழே இறங்கினான்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இது போகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இதை பற்றின யோசனை வரும்போது இப்படிலாம் நம்ம அனலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. இப்போ நான் வந்து என்னுடைய அனாலிசிஸை தான் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற அனாலிசிஸை தான் நான் புட் ஃபோர்ட் பண்ணியிருக்கிறேன். இண்டிவிஜுவலாக நம்ம வந்து இண்டிவிஜுவலாக நம்ம அனலைஸ் பண்ணிட்டு எங்கே நமக்கு பேசிக் கன்விக்ஷன் கிடைக்குதோ அதுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுத்துக்கணுங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்.